நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு அடியோமோடோ நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னோம் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த இம்மண்ணுலகம் வாழ மணவாழ மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும். நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திங்கோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு அடியோமோடோ நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னோம் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்ட சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த இம்மண்ணுலகம் வாழ மணவாழ மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டினோ. நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரும் கிடந்தெங்கோ படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு. அடியோமோடோ நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வளத்துறையும் சுடராடியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னோம் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்ட சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த இம்மண்ணுலகம் வாழ மணவாழ மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டினோ. நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரும் கிடந்தெங்கோ படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே.
பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நிங்கோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு அடியோமோடோ நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராடியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டு பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னோம் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்ட சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார். ஓம் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த இம்மண்ணுலகம் வாழ மணவாழ மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டினோ. நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரோ கிடந்தெங்கோ படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நிங்கோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு அடியோமோடோ நின்னோ நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரோ கிடந்தெங்கோ படியாய் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நிங்கோள் மணிவண்ணா நின் சேவடி செப்பித்திருக்காப்பு.